Welcome to Ramaaprabha Elango channel. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு kulfi ice செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்குங்க. ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாலை பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு காய்ச்சுங்க. ஹையில் வச்சு காய்ச்சுங்க. கொதி வந்ததும் மீடியமில் வச்சுக்குங்க. பால் காய காய ஏடு கட்டும். அந்த ஏடெல்லாம் ஓரத்தில் சேர விடாமல் கலக்கி விட்டுக்கினே இருங்க. ஏடு இருந்தால் நல்லாயிருக்கும். ஓரத்தில் படியாமல் பார்த்துக்குங்க. நல்லா ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் கொதிக்க விடுங்க. பால் நல்லா காஞ்சி திக்காக வந்ததும் அதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்குங்க. எங்களுக்கு இவ்வளோ போகிறோம், உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. சர்க்கரையோட ஏலக்காய் ஒரு ரெண்டு தட்டி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எசன்ஸ் எதுனா வேணும்னா சேர்த்துக்குங்க. எங்களுக்கு ஏலக்காய் போகிறோம், அதனால் ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போட்ட சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு சின்ன கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் போட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்குங்க. கலக்கின கார்ன்ஃப்ளோர் கரைசலை இந்த பாலோடு சேர்த்து கைவிடாமல் கிளறுங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். கைவிடாமல் கிளறிக்கினே இருங்க. அது ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறினிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகாது, நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும்.
கலக்காமல் விட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிக்கும். அதனால் கலக்கிக்கினே இருங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் கரண்டியில் ஒட்டுற மாதிரி நல்லா ஒட்டும். இந்த திக்னஸ் வந்ததும் இறக்கிக்குங்க. இவ்வளோ பதம் சரியாக இருக்கும். ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறினதும் இந்த மாதிரி kulfi மோடில் ஃபில் பண்ணிக்கோங்க. kulfi மோடு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சு ஒரு ice cream குச்சி சொருவி வச்சுக்கோங்க. பாதாம் முந்திரி பொடி பண்ணி கொஞ்சம் மேலே சேர்த்துக்குங்க. இல்லைனாலும் பரவாயில்ல. பாலை எல்லாத்துலேயும் ஊற்றி மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு பத்து மணி நேரம் வைங்க. பத்து மணி நேரம் கழித்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து கவுத்தா மாதிரி வச்சு கீழ்ப்பக்கம் தட்டுங்க. ஈஸியாக வெளியில் வந்துடும். kulfi ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.